வணக்கம். பாவம் செய்யாதிரு மனமே சித்தர் பாடல் விளக்கம் பாகம் ஒன்று. முதல் மற்றும் இரண்டாம் பாகம் ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதையும் பார்த்திடுங்க. வாங்க காணொளிக்குள் போகலாம்.
மெய்குரு சொற்கடவாதே நன்மை மென்மேலும் செய்கை மிக வடக்காதே பொய்க்கலையால் நடவாதே நல்ல புத்தியை பொய் வழிதனில் நடத்தாதே.
பதினொன்றாவது சரணத்தின் முதல் வரி, மெய்குரு சொற்கடவாதே. மாதா பிதா குரு தெய்வம் என்ற முதுமொழி நம்மிடையே புழக்கத்தில் இருப்பது. அம்மா அப்பா அவர்களுக்கு அடுத்து இருப்பவர் குரு. ஆக குரு என்பவர் நம் குறைகளை அகற்றி நமக்கு நல்ல வழிகளை காட்டக்கூடியவர். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் கண்டிப்பா நமக்கு ஒரு குரு தேவை. அந்த குருவானவர் நமக்கு ஏற்ற நன்மை பாதைகளை காட்டக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்படி உண்மையாக இருக்கக்கூடிய குருவின் சொல்லை என்றும் நாம தட்டக்கூடாது என்பது முதல் வரியின் விளக்கம். இப்படி நல்ல குருவின் வழிகளை பின்பற்றி போகும்போது பல நன்மையான விடயங்களை செய், கூடவே இவ்வளவுதான் நல்லது செய்ய வேண்டும் என்ற வரையறை வைக்கக்கூடாது என்பதை சித்தர் நன்மை மேன்மேலும் செய்கை மிக வடக்காதே என்று இரண்டாவது வரியில் சொல்லியிருக்காரு. மேலும் பொய் சொல்லக்கூடாது என்பதை பொய்கலையால் நடவாதே என்ற வரி விளக்குகிறது. அதாவது எந்த இக்கட்டான சூழலிலும் பொய் சொல்லக்கூடாது, பொய்களுக்கு துணை போகவும் கூடாது, நன்மையை மட்டுமே செய் என்கிறார். பொய் என்பது ஒரு சில நேரங்களில் நமக்கு உதவியாக இருக்கும். ஆனா நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டா அதை காப்பாற்ற இன்னொரு பொய் சொல்லுவோம். அப்படியே ஒரு ஒரு பொய்யா சொல்ல ஆரம்பிப்போம். அதனாலதான் பொய் சொல்லக்கூடாதுன்னு சித்தர் கூறுகிறார். கடைசி வரி, நல்ல புத்தியை பொய் வழிதனில் நடத்தாதே. அதாவது நல்ல எண்ணம், சிந்தனை இவற்றோடு ஏதும் அறிய சிறு குழந்தையாக தான் மனிதன் பிறக்கிறான். நல்ல புத்தியோடு தான் நாம இருக்கிறோம். ஏதாவது ஒரு சூழல்ல பாதை மாறி தவறுகள் செய்கிறோம். ஆக இந்த நல்ல புத்தியை பொய், களவு போன்ற விடயங்களில் ஈடுபடுத்தி நம்மை அழித்து கொள்ளாமல் நன்மையான வழிகளை பின்பற்ற ஒரு நல்ல குருவின் துணை எப்போதும் நமக்கு தேவை என்பதை உணர்த்தும் வகையில்தான் இந்த சரணம் அமைந்திருக்கு.
கூட வருவதொன்றில்லை புழு கூடெடுத்து இங்கன் உலைவதே தொல்லை தேடரு மோட்சமது எல்லை அதை தேடும் வழியை தெளிவோரும் இல்லை.
இந்த சரணம் மூலமாக வாழ்க்கையின் நிதர்சன உண்மையை சித்தர் விளக்குறாங்க. அதாவது நம்ம கூட எதுவுமே வரப்போறது கிடையாது. இந்த உலகமும் மனிதர்களை சுற்றி நடக்கும் யாவும் நிலையானது கிடையாது. ஒவ்வொரு நேரத்திலும் அது மாறுபடும். நேற்று இருந்தது இன்னைக்கு நம்ம கிட்ட இருப்பதில்லை. இன்று இருப்பது நாளை இருக்குமா என்பது சந்தேகம். ஆக இப்படி இருக்கும்போது நம்ம கூட யாரும் எதுவும் வரப்போறதில்லை. இந்த உடம்பு கூட நம் உயிர் பிரிந்த பிறகு நம்முடன் இருக்க போறதில்லை என்பதை தான் கூட வருவதொன்றில்லை என்று சித்தர் எடுத்துரைக்கிறார். நம் உடல் வெறும் கூடுதான். நம் உயிர் பிரிந்த பிறகு இந்த உடலை புழு தின்று அழித்துவிடும் என்பதை புழு கூடடு திங்கன் உழைவதை தொல்லை என்ற வரி விளக்குகிறது. எதுவுமே இங்கு நிலையானது இல்லை, நிரந்தரமானதும் இல்லை. நம் உடலும் நமக்கானது இல்லை, புழு தின்று அழிக்கக்கூடியது எனும்போது இந்த உடல் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டுமே தவிர ஆடம்பர செலவுகளால் அலங்கரிக்க வேண்டாம் என்பது சித்தர் கருத்து. அதற்கு பதிலாக இறை சிந்தனையோடு மோட்சத்தின் எல்லையை தேடி என்பதை தேடரு மோட்சத்தின் எல்லை என்ற வரியின் மூலம் எடுத்துரைக்கிறார் சித்தர். இந்த சரணத்தின் இறுதி வரி அதை தேடும் வழியை தெளிவோரும் இல்லை. அதாவது மோட்சத்தின் வழியை நாம் தேடுவதில்லை, காரணம் வாழ்க்கையின் உண்மையை பற்றிய புரிதல் நமக்கு இல்லை. அதனாலதான் நல்ல குருவின் வழிகாட்டல் நமக்கு தேவை என்பதை முன்பே சித்தர் கூறியிருந்தார். ஆக நம்ம கூட யாரும் வரப்போறதில்லை, இந்த உடலை கூட புழு தின்று அழித்துவிடும். அதனால் தெளிவான சிந்தனையோடு மோட்சத்தின் எல்லையை அடையும் வழியினை தேடி என்பதே இந்த சரணத்தின் விளக்கம்.
ஐந்து பேர் சூழ்ந்திடும் காடு, இந்த ஐவர்க்கும் ஐவர் அடைந்திடும் நாடு. முந்தி வருந்தி நீ தேடு, அந்த மூலம் அறிந்திடவா முத்தி வீடு.
கண், காது, மூக்கு, வாய், மெய் என்ற இந்த ஐம்புலன்களையும் காக்கும் காடு நம் உடல் என்பதை தான் ஐந்து பேர் சூழ்ந்திடும் காடு என்ற வரியின் மூலம் சித்தர் உரைக்கிறார். இந்த ஐவருக்கும் ஐவர் அடைந்திடும் நாடு என்ற வரியானது நம் ஐம்புலன்களையும் காப்பது நம் உடலாக இருந்தாலும் இந்த ஐந்திற்கும் தலைவனாக இருப்பது நம் உயிர். ஆக உடல் மட்டும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வைப்பதில் பயனில்லை, உயிரும் அதற்கான ஆன்ம திருப்தி பாதையை தேட வேண்டும் என்பதை விளக்குகிறது. அந்த பாதையானது முக்தி பாதை என்பதாகும். எனவே இந்த முக்தி பாதையை உயிர் அடைய ஐம்புலன்களையும் இயக்கும் ஒரு கருவியாக தான் உடல் செயல்படுகிறது. அதனால் வருந்தி நீ செய்த தவறுகளை திருத்தி போற்றி அந்த முக்தி பாதையை தேடு என்பதை முந்தி வருந்தி நீ தேடு என்ற வரி உரைக்கிறது. ஆக வீடு பேறு அடையும் அடிப்படையான விடயங்களை அறிந்து கொண்டாலே முக்தி அடையலாம் என்பதை அந்த மூலம் அறிந்திட வா முத்தி வீடு என்ற வரி விளக்குகிறது.
உள்ளாக நால்வகை கோட்டை, பகை ஓடப் பிடித்திட்டால் ஆளலாம் நாட்டை. கள்ளப்புலன் என்னும் காட்டை வெட்டி கனலிட்டு எரித்திட்டால் காணலாம் வீட்டை.
இந்த சரணத்தின் முதல் இரண்டு வரி உள்ளாக நால்வகை கோட்டை பகை ஓட பிடித்திட்டால் ஆளலாம் நாட்டை என்பதாகும். அதாவது இந்த உடலானது வளமிக்க நாடு போன்றது. நாடுன்னு இருந்தா அங்க கண்டிப்பா நல்லது கெட்டதுன்னு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தான் தீய எண்ணம், வஞ்சகம், கோபம், காமம் போன்ற பகைவர்களை நாம நம்ம மனதுக்குள்ள வச்சிருக்கோம். ஆக இவற்றை அடக்கி ஆள யாரும் அசைக்க முடியாதபடி அன்பு, இறையருள், நல்ல எண்ணம், மகிழ்ச்சி போன்ற நான்கு கோட்டைகளை கட்ட வேண்டுமா. பொதுவா ஒரு நாடு பாதுகாப்பாக இருக்க நம்ம என்ன செய்வோம்? வலிமை மிக்க கோட்டைகளை கட்டுவோம். ஆக அதே மாதிரியான வலிமை மிக்க நான்கு வகை கோட்டைகளை நமக்குள்ள கட்ட வேண்டுமா? இந்த நான்கு வகை கோட்டைகளும் நமக்குள்ள இருக்கிற பகைவர்களை ஓடாதவாறு அடக்கும் போது உடல் எனும் நாட்டினை நாம் வசப்படுத்தி ஆளலாம் என்பதைதான் அந்த இரண்டு வரி விளக்குகிறது.
இந்த பகை குணங்களை மட்டுமல்ல, தீயவற்றை பார்க்கும், கேட்கும், சுவாசிக்கும், பேசும், தீண்டும் ஐம்புலன்களையும் ஞான தீயினால் எரித்துவிட்டால் மெய்வீடான முக்தி அல்லது வீடு பேறு கிடைக்கும் என்பதை கள்ள புலனெனும் காட்டை வெட்டி கனலிலிட்டு எரித்திட்டார் காணலாம் வீட்டை என்ற கடைசி இரண்டு வரியில் சித்தர் விளக்கியிருக்காங்க. இந்த சரணத்திற்கு பலவாறாக விளக்கம் சொன்னாலும் சித்தர் கூறும் ஒரே கருத்து, மனதில் இருக்கும் தீயவற்றை அகற்றி ஐம்புலன்களையும் அடக்கினால் முக்தி அடையலாம் என்பதாகும்.
காசிக்கோடில் வினை போமோ, அந்த கங்கை ஆடில் கதி தானும் உண்டாமோ? பேசுமுன் கன்மங்கள் சாமோ, பல பேதம் பிறப்பது போற்றினும் போலாமோ?
இந்த சரணம் முழுக்க முழுக்க கேள்விகளால் அமைக்கப்பட்டுள்ளது. சித்தர் அவர் தம் மனதிடம் கேள்வி கேட்பது போல நம்ம கிட்ட கேட்டிருப்பாரு. சரி வாங்க பார்க்கலாம். இந்த பாடலின் பல்லவி நம்ம எல்லோருக்குமே தெரியும். பாவம் செய்யாதிரு மனமே. என்னதான் பாவம் செய்யக்கூடாதுன்னு நாம நம்ம மனதுகிட்ட சொன்னாலும் ஒரு சில சூழலின் அடிப்படையில் தெரிந்தும் தெரியாமலும் நாம சில பாவங்களை செய்து கொண்டுதான் இருக்கோம். அப்படி செய்கிற பாவத்தை காசிக்கு போனால் அல்லது கங்கையில் மூங்கினால் சரியாகிடும்னு சொல்லுவாங்க. இது உண்மையா என்று முதல் இரண்டு வரியில் சித்தர் தம் மனதிடம் கேள்வி கேட்கிறார். காசிக்கு ஓடில் வினை போமோ, அந்த கங்கையில் ஆடில் கதிதான் உண்டாமோ? அதாவது காசிக்கு சென்று சிவனை தரிசித்தால் செய்த பாவம் போகுமா அல்லது கங்கையில் நீராடினால் நற்கதி கிடைக்குமா என்பதாகும். பொதுவாகவே சித்தர்கள் பல படிநிலைகளை தாண்டி வாழ்க்கையின் உண்மைகளை புரிந்து இறைவனை அடைந்தவர்கள். ஆக அவர்களே இதையெல்லாம் செய்தா பாவம் போகுமான்னு கேட்க காரணம் இறைவன் வேறு, இது போன்ற நம்பிக்கைகள் வேறு. இறைவனை அடையும் வழி ஏற்கனவே சித்தர் சொல்லிட்டாங்க, பாவம் செய்யாமல் இருக்கணும் என்று. ஆனால் நாம பாவங்களை செய்துட்டு பரிகாரம் பண்ணிட்டா சரியாகிடும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மத்தவங்க கிட்ட சொல்றதால நம்ம பாவம் நம்மளை விட்டு போகுமா என்பதை பேசும் முன் கண்மங்கள் சாமோ என்ற வரியில் சித்தர் கேட்கிறாங்க. கடைசி வரி பல பேதம் பிறப்பது போற்றினோம் போமோ. அதாவது சாதி மதம்னு ஒருவர் இன்னொருவரை தாழ்த்தும் செயல்களை செய்து மேற் சொன்னது போல காசிக்கு போவது, கங்கையில் மூழ்குவது போன்ற விடயங்களை எல்லாம் செய்தாலும் பாவம் தீராது என்பதை எடுத்துரைக்கிறார் சித்தர். ஆக எண்ணற்ற பாவங்களை செய்துவிட்டு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பார்த்துட்டு இந்த பாவங்களை எல்லாம் தீர்த்து கொள்ள காசிக்கு சென்றால் பாவம் தீருமா, கங்கையில நீராடினாவது முக்தி கிடைக்குமா? ஆக எந்த வேறுபாடும் இல்லாமல் பாவங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பது சித்தர் கருத்து. அவரவர் செய்த வினைகளை அவரவரை அனுபவிக்க வேண்டும். வினைகளிலிருந்து நீங்குவது அரிது. இப்பாடல் மூலம் மேல் கீழ் எனும் சாதி பேதங்களை சித்தர்கள் முற்றிலும் வெறுத்தவர்கள் என்பது புலனாகிறது.
பொய்யாக பாராட்டும் கோலம் எல்லாம் போகவே வாய்த்திடும் யார்க்கும் போங்காலம். மெய்யாகவே சுத்த சாலம் பலமேவ புரிந்திடில் அனுகூலம்.
இவ்வுலகில் பலர் பொய்க்கோலத்துடன் திரிகின்றோம். பொய்யாக ஒரு சிலரை பாராட்டுகிறோம், குறை கூறுகிறோம். ஒரு சில நேரங்களில் பாராட்டுகளுக்காக பொய்யாக நடிக்க வேண்டியுள்ளது. அது மட்டுமின்றி ஒருவரின் புறக்கோலத்தை மட்டுமே பார்த்து இவ்வுலகம் அவரை பாராட்டி கொண்டிருக்கிறது. இந்த பொய்க்கோலம் ஒருவன் இறந்து போகும் காலத்தில் தான் அழிகிறது. அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராதுன்னு தமிழ்ல ரொம்ப அழகான ஒரு பழமொழி இருக்கு. அது போலதான் வயது கடந்த பிறகு இறக்கும் தருவாயில் இப்படி பொய்க்கோலத்துடன் வாழ்ந்து விட்டோமே என்று வருத்தப்பட்டு எந்த பயனும் இல்லை என்பதை பொய்யாக பாராட்டும் கோலம் எல்லாம் போகவே வாய்த்திடும் யாவர்க்கும் பூங்காலம் என்ற வரி விளக்குகிறது. இவையெல்லாம் சுத்த மாயை. இது போன்று பொய் வேடமிட்டு திரிவதனால் உலகில் யாருக்கு என்ன நன்மை? ஒருவருக்கும் இல்லை என்பதை மெய்யாகவே சுத்த சாலம் பாரில் மேவ புரிந்திடில் என்ன அனுகூலம் என்ற வரி விளக்குகிறது. எனவே தோற்றம் வேறு, உண்மை வேறு. மரணம் நம் வாழ்வின் உண்மை நிலையை உணர்த்திடும். உண்மையை தேடி உண்மையாய் வாழ வேண்டும். உண்மையாய் வாழ்ந்திடும் போது எல்லாம் நன்மையாய் அமைந்திடும் என்பது சித்தர் கருத்து. பொதுவாகவே பாடல் மற்றும் கவிதைகளின் மீது நாம் ஒவ்வொருவரின் பார்வையும் வெவ்வேறாக இருக்கும். அந்த வகையில் இந்த பாடலின் விளக்கம் என்னுடைய ஆய்வின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட என்னுடைய பார்வையாகும். ஆக உங்களுக்கு வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் பதிவிடவும். மேலும் உள்ள சரணங்களின் விளக்கம் நான்காம் பாகமாக வெளிவரும். அதுவரை முடிவிலி தழல் வலையொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி. தமிழை தரணி எங்கும் பரவ செய்வோம்.